அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 128. குறிப்பு அறிவுறுத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1271 கரப்பினுங் கையிகந் தொல்லானின் உண்கண் உரைக்கல் உறுவதொன் றுண்டு. மறைத்தாலும் உடன்படாத கைமீறிய மையிட்டகண்கள் சொல்லக்கூடியது ஒன்று இருக்கிறது. 1272 கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோட் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. கண்ணிறைந்த அழகுடன் மூங்கில்போன்ற தோள்களுடைய இளம்பெண்ணுக்குப் பெண்தன்மை மிகுதி. 1273 மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு. மணிமாலையுள் தோன்றும் நூல்போல, பெண்ணின் அழகினுள் விளங்கித் தெரியும் ஓர்குறிப்புண்டு. 1274 முகைமொக்குள் உள்ளது நாற்றம்போல் பேதை நகைமொக்குள் உள்ளதொன் றுண்டு. மலர்மொட்டில் இருக்கும் மணம்போல, இளம்பெண்ணின் அரும்பும் புன்சிரிப்பில் ஒரு குறிப்புண்டு. 1275 செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. அடுக்கிய வளையல்கள் அணிந்தவளின் கள்ளக்குறிப்பில் துயர் தீர்க்கும் மருந்தொன்று உள்ளது. 1276 பெரிதாற்றிப் பெட்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வ துடைத்து. அதிகன்புகாட்டி ஆசையாய்க் கூடுவதில், அரியதைச் செய்து அன்பில்லாததைச் செய்யப்போகும் எண்ணமுள்ளது. 1277 தன்னந் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. குளிர்ந்தகடல்துறைத் தலைவன் பிரியப்போவதை, நம்மைவிட முன்புணர்ந்தன கழன்று விழும் வளையல்கள். 1278 நெருநற்றுச் சென்றாரெம் காதலர் யாமும் எழுநாளெம் மேனி பசந்து. காதலர் நேற்றுதான் பிரிந்தார் என்றாலும், என்னுடல் பசுப்புற்று ஏழுநாட்களாகிறது. 1279 தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அஃதான் டவள்செய் தது. கழலும் வளையல்கள், மெலிந்ததோள்கள், அடிகளைப் பார்க்கிறாள், அவ்வளவே அவள் செய்தது. 1280 பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. கண்களினால் காதல் துன்பத்தைச் சொல்லி வேண்டுதல், பெண்தன்மைக்கு மேலும் சிறப்பு செய்வதென்பர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.